Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Deivathin kural நான்காம் பாகம் எட்டாம் அத்தியாயம், கவிகளின் தன்மான உணர்ச்சி. அதில் மன்னரும் குழந்தையும் பரஸ்பர பாராட்டு. சாகஜி மீனாட்சி அம்மனை தரிசிப்பதற்காக மதுரைக்கு போயிருந்தார். கூடவே வித்வான்களின் பரிவாரத்தையும் அவர் அழைத்து கொண்டு போனதால் குட்டி கவியின் அப்பா குட்டி கவி ஆகிய இரண்டு பேருக்கும் ஜெகன்மாதா மீனாம்பிகையின் தர்சன பிராப்தி கிட்டிற்று. அம்பாளை பார்த்த மாத்திரத்தில் சாகஜியின் வாயிலிருந்து ஆசுகவியாக ஸ்லோகம் வந்தது. வார்த்தை ஜாலமுள்ள ஸ்லோகமாக அது இருந்தது. புரிமதுரம் கிரிமதுரம் கரி மதுரந்தர நிதம்ப பாராட்டியம் ஸ்தூல குசம் நீல கசம் பாலக சந்திராங்கிதம் பஜே தேஜக என்பதே ஸ்லோகம். முதலில் மதுரம் மதுரம் என்று இரண்டு முறை வந்ததற்கு பொருந்த கரிம துரந்தர என்பதையே கரிமதுரந்தர என்று பிராசம் போட்டு சொன்னேன். அம்பாள் வாசம் செய்யும் ஊரின் பெயரே இனிமை மதுரம் மதுராபுரி புரிமதுரம். அம்பாளுடைய வாக்கு அல்லது அவளுடைய பேர் என்று வைத்து கொள்ளலாம். அதுவும் இனிமை கிரி மதுரம். அப்புறம் அவளுடைய மதுரமான ரூபத்தை வர்ணித்து நீலகசம் என்று அவளுடைய கரிய கூந்தலையும் அதிலே அவள் தரித்திருக்கிற பிறை மதியையும் சொல்லி பாலக சந்திராங்கிதம் என்று சொல்லி இப்பேற்பட்ட ஒரு தேஜசாக்கும் அம்பாள் என்று முடித்திருக்கிறது. இந்த ஆனந்தமான கவிதாரச பிரவாகத்தை காதார பருகிற்று பக்கத்தில் இருந்த குழந்தை கவி. உடனே அதுவும் ஆசு கவியாகி ராஜாவையே பாராட்டி பாடிவிட்டது. ராஜா பண்ணியதற்கு மேலே வார்த்தை ஜாலம் பண்ணி பாடிவிட்டது. கவிலோகே நவிலோகே புவி லோகே சஸ்ய சாகஜே ரூபமாம் ஹிருதிதரசா விதிதரசா ததிதரசாகித்ய வா ந மே லகதி. முதல் பாதிக்கு அர்த்தம் உலகத்தை ஆளுபவனான சாகஜிக்கு சாகஜி என்று ஸ்லோகத்தில் இருக்கிறது. ஓமிக்கும்படியாக பூமியில் கவிலோகம் முழுவதிலும் நான் எவரையும் பார்க்கவில்லை என்பது. இதில் கவிலோகேவுக்கு அப்புறம் நவிலோகே என்று இருப்பது ந விலோகே என்று பிரியும்.
லோகேசனாயுள்ள சாகஜிக்கு உபமானமாகிறவரை பூலோகத்திலே கவி லோகே கவியுலகில் நவி லோகே பார்க்கவில்லை. பூலோகத்திலே லோகேசனாயுள்ள என்கிற இடத்தில் புவி லோகசஸ்யே என்று வருவதற்குள்ளும் ஒரு வியாக்கே இருக்கிறது. இரண்டாம் பாதியில் முதல் வார்த்தை ஹிருதி தரசா என்று பிரியும். அடுத்தது அவிதி தரசா இல்லை, அதை அ விதித்த ரசா என்று பிரிக்க வேண்டும். தத் இதர சாகித்ய என்பதிலேயும் ஒரு தரசா வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. முதல் பாதியில் மூன்று விலோகே, இரண்டாம் பாதியில் மூன்று தரசா, இரண்டாவது வரியில் குழந்தை கவி. இப்படிப்பட்ட ராஜாவுடைய கவிதா வாக்கை தவிர வேறெந்த சாகித்ய வாக்குகளிலும் இப்பேற்பட்ட ரசத்தை காண முடியாததால் அவை எதுவும் இதுபோல சடேரென்று என் ஹிருதயத்தில் ஒட்டி கொள்ளவில்லை என்கிறது. ராஜாவுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கும்போதே தனக்கும் சர்டிஃபிகேட் கொடுத்து கொண்டிருக்கிறது. தனக்கு கவிதாரச ஞானம் நன்றாக உண்டு என்று. மற்ற எல்லாருடைய கவிதையிலும் காண முடியாத ரசத்தை தன்னால் சாகஜியின் கவிதையிலேயே காண முடிகிறது என்கிறது. சாகஜியின் வாக்கே அதன் ஹிருதயத்தில் சடேரென்று ஒட்டிக்கொள்கிறதை குறிப்பால் சொல்கிறது. தரசா என்றால் சடேரென்று லகதி ஒட்டிக்கொள்கிறது. ராஜாவை உதாசீனமாக பேசுவதற்கு தைரியம் வேண்டுமென்றால் ஒரு குழந்தையாகப்பட்டது அவனுக்கு சர்டிஃபிகேட் கொடுப்பதற்கு அதைவிட தைரியம் வேண்டும். அம்பாள் சன்னிதானத்திலே அரசன் தன்னை மறந்து கவிதை பண்ணின போது மற்ற பெரிய வித்வான்கள் கூட அதை கேட்டுக்கொண்டே அடக்கமாகத்தான் இருந்தார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் குழந்தை இப்படி டான் என்று அவனுக்கு சபாஸ் போட்டு ஸ்லோகம் பண்ணிற்று என்றால் இதுவும் ஒரு கவிக்கு அரசனுக்கும் மேலான ஸ்தானம் உள்ளதைத்தான் காட்டுகிறது. இந்த சமயத்தில்தான் ராஜா குட்டிக்கவி என்று வஞ்சேஸ்வரனுக்கு பட்டம் கொடுத்தார் என்று சொல்வதுண்டு. ராஜா நல்ல கவிதை பண்ணின போது சபாஸ் போட்ட அதே குட்டிக்கவி ராஜா தப்பு பண்ணின போது அவனை வாங்கு வாங்கு என்று வாங்குவதற்கும் சளைக்கவில்லை. ஆனால் தப்பு பண்ணின அந்த ராஜா சாகஜி இல்லை. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து ப்ரதாப ஸிம்ஹனும் குட்டி கவியும்.
சாகஜிக்கு அப்புறம் அவருடைய பிள்ளை ப்ரதாப ஸிம்ஹன் ராஜாவானான். ராஜ்ய நிர்வாகத்தை திறம்பட நடத்தி வந்த முக்கிய அதிகாரிகளான நானாஜி பிரபு, சந்திரபானு, ஆனந்தராயர் முதலான பெரியவர்கள் காலக்கிரமத்தில் காலமாகிவிட்டார்கள். துரதிருஷ்டவசமாக ப்ரதாப ஸிம்ஹன் கல்வி கேள்விகள் இல்லாத சில சில்லறை ஆசாமிகளின் வசப்பட்டு விட்டான். அவர்களை ஆலோசகர்களாக வைத்துக்கொண்டு நிர்வாகம் செய்ததில் ஆட்சி சீர்குலைந்து கோநாட்டு மக்கள் பலவிதத்தில் கஷ்டப்படும்படி ஆயிற்று. முறையாக அறிந்த வித்வான்கள், கவிகள் ஆகியோருக்கும் ஆதரவு இல்லை. இப்போதுதான் ராஜாவை தைரியமாக இடித்துரைக்க வேண்டுமென்று குட்டிக்கவி ஒரு காவியம் எழுத புறப்பட்டது. இப்போது குட்டியாக இல்லாமல் நல்ல வயசு வந்தவராகவே அவராகியிருந்தார். வெறுமனே ஆத்திரத்தை கொட்டி திட்டி தீர்ப்பதற்காக அவர் எழுதவில்லை. தம்முடைய எழுத்தின் மூலம் ப்ரதாப ஸிம்ஹனுக்கு புத்தி புகட்டி நல்வழிப்படுத்த வேண்டுமென்ற எண்ணத்துடனேயே எழுதினார். அவன் அவனை பொறுத்தமட்டில் நல்லவன்தான். ஆனால் எடுப்பார் கைப்பிள்ளையாக தகாதவர்களின் வலையில் விழுந்து அவர்களுக்கு தலையாட்டி கொண்டிருந்ததால் தான் பிரஜைகளை எல்லாம் கஷ்டப்படுத்தி கொண்டிருந்தான். இவனை எப்படி வழிக்கு கொண்டு வருவது என்று யோசித்த குட்டி கவி இக்காலத்தில் சட்டையர் என்றும் அயர்னி என்றும் சொல்கிறார்களே, மறைமுகமாக ஹாஸ்ய ரசத்தோடு குத்தி காட்டி எழுதுகிறார்களே, அப்படி ஒரு காவியம் எழுதுவது என்று ஆரம்பித்தார். இப்படி எழுதுவதை சலோக்தி என்பார்கள். வெளியிலே ஒன்றை சொல்லி உள்ளே இன்னொன்றை உணர்த்துகிற முறையையும் கையாண்டார். இந்த அணிக்கு அந்யாபதேசம் என்று பெயர். இக்காலத்திலே கார்ட்டூன் என்று போடுகிறார்கள். அதில் மனுஷர்களையே மிருகங்கள் மாதிரி கூட கேலியாக சித்தரிக்கிறார்கள். குட்டி கவி வார்த்தையாலேயே கார்ட்டூன் போட்டுவிட்டார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து எருமை துதி. அந்த நூல் இப்போது இருக்கிறது. நூறு ஸ்லோகம் கொண்ட அதற்கு மகிஷ சதகம் என்று பெயர். எருமையை ஸ்தோத்திரம் பண்ணும் நூறு பாட்டு என்று புரிகிறதொல்லியோ? தலைப்பிலேயே பரிகாசமாக இடித்துச் சொல்லுதல். மகிசி என்று ராணிக்கு பெயர் இருக்கிறது. பட்ட மகிசி என்கிறோம். ஆனால் ராஜாவுக்கு மகிசன் என்று பெயரில்லை.
மகி என்றால் பூமி என்பதை வைத்து மகீசன், மகிபதி என்றுதான் பெயர்கள் இருக்கின்றன. குட்டி கவி மகிஷ சதகம் பண்ண ஆரம்பித்து விட்டார். அவர் சதகம் பண்ணத்தான் நினைத்தாரோ அல்லது சாகஸ்ரீயாக ஆயிரம் ஸ்லோகம் பண்ண நினைத்தாரோ, கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோகம் பண்ணி பண்ணி அவற்றை ராஜாவுக்கே அனுப்பி வந்தார். அதன் சப்ஜெக்டை சுருக்கமாக சொன்னால், அசத்தானவர்களை தன் சபையில் வைத்துக்கொண்டு அவர்களுக்கு ஆமாம் பூசாரி போடுகிற ஒரு ராஜாவுக்கு சேவகம் செய்து பிழைப்பதை விட ஒரு எருமை கடாவை வைத்துக்கொண்டு அதனால் உழுதுண்டு வாழ்வதே மேல் என்பதுதான். உழுதுண்டு வாழ்வதற்காக எதை ஏரிலே பூட்டி பின் செல்கிறோமோ அந்த எருமையையே தொழுது ஸ்துதிப்பதாகத்தான் ஸ்லோகங்கள் செய்தார். அதிலே இரண்டே இரண்டின் தாத்பரியத்தை மட்டும் சொல்கிறேன். மகா பண்டிதரான ஸ்ரீதரர் தம் வித்தையை காசுக்கு விற்கிறார். சட் தர்சனம் கற்ற அம்பு தீட்சிதர் சோற்றுக்கு தாளம் போடுகிறார். சட் தர்சனமாவது சை. கியாதி வாய்ந்த குட்டி கவியுங்கூட துஷ்ட தனிகரின் வாசலில் காத்து காத்து ஓய்ந்து போய் தூங்கி விழுந்து விட்டார். இத்தனையும் எதனால்? மகிஷேஸ்வரனான எருமை கடவுளான உன்னை அனுசரித்து ஆச்சரிக்காத துர்பாக்கியத்தின் பலன்தான் என்று ஒரு ஸ்லோகம். இன்னொன்றில், எருமையே ராப்பகலாக நிலத்தை உழுது உழுது ஏன் கஷ்டப்படுகிறாய்? இப்போது ராஜசபையில் இருப்பவர்களோடு நீயும் சேர்ந்து சுக ஜீவனம் பெறலாமே, எனக்கு அறிவில்லையே, சாமர்த்தியமில்லையே என்றெல்லாம் வீணுக்கு அழட்டிக்கொள்ளாதே. தற்போதைய சபாக்காரர்களோடு பார்த்தால் உன்னை பிரகஸ்பதி என்றே சொல்லணுமாக்கும் என்கிறார். இவர் அனுப்ப அனுப்ப ஸ்லோகங்களை பார்த்து கொண்டே போன ராஜாவுக்கு அவனும் உள்ளூர நல்ல சுபாம உள்ளவன் என்றேனே, அதனால் மனசிலே நன்றாக தைத்து தான் பண்ணுகிறது தப்பு என்று உணர்ந்தான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல Deivathin kural பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய Deivathin kural பகுதிகள், ஆன்மீக கதைகள், மகாபெரிவா மகிமை எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.